Hallelujah, praise the Lord. தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் தேசத்தின் வழியாக நடப்பது, உண்மையான மன நிம்மதியை எப்படி அனுபவிப்பது? பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் வைத்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான சில திறவுகோள்களை பகிர்ந்து கொள்வதில் மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. நேற்று நான் மனவேதனையின் பிரச்சனையை கையாண்டேன். இவ்வாறான வேதனையிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது என்பதையும் விளக்கினேன். இதிலிருந்து மிகவும் இயல்பாக பின்தொடர்கிற ஒரு தலைப்பு தான் இன்றைய எனது தலைப்பு. அதுதான் உண்மையான மன நிம்மதியை எப்படி அனுபவிப்பது. இவை இரண்டும் ஒரு நாணயத்தின் இரண்டு எதிர்பக்கங்களைப் போல ஒன்றுடன் ஒன்று பொருந்துகின்றன. ஒன்று எதிர்மறையானது, மற்றொன்று நேர்மறையானது. மனவேதனையிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி என்பது எதிர்மறையானது. உண்மையான மன நிம்மதியை எப்படி அனுபவிப்பது என்பது நேர்மறையானது. எதிர்மறையானதைப் போலவே நமக்கு நேர்மையும் தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மன வெற்றிடத்தின் ஒரு வகையான நிலை உள்ளது. மேலும் கிட்டத்தட்ட மாறாமல் அந்த வெற்றிடத்தை நீண்ட காலம் வரை வைத்திருந்தால் சில தீய சக்திகள் அதன் வழியாக முன்னேறி நம் மனதை மீண்டும் கட்டுப்படுத்தும். எனவே நமது பாதுகாப்பின் ஒரு இன்றியமையாத பகுதி நமது மனதை தேவனுடைய சமாதானத்துடன் பாதுகாப்பதாகும். இதைத்தான் புதிய ஏற்பாடு நமக்கு தெளிவாக கற்பிக்கிறது. முதலில் நாம் தேவனுடன் சமாதானமாக இருக்கிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சரியான உறவு இல்லாவிட்டால் எந்த விதமான உண்மையான அல்லது நிரந்தர சமாதானமும் இல்லை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் கூறுகிறது. தேவனுக்கு எதிரான கலகத்தில் அல்லது எதிர்ப்பில் இருப்பவர்களுக்கும் தேவனின் சட்டங்களுக்கும் தேவைகளுக்கும் உட்பட்டு வாழ்க்கையை நடக்காதவர்களுக்கும் சமாதானம் இல்லை. அத்தகைய நபர்களுக்கு சமாதானம் கிடைக்க வழி இல்லை. ஆகையால் முதலில் நாம் தேவனுடன் ஒப்புரவாகிவிட்டோம் என்பதை உறுதி கொள்ள வேண்டும். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பவுல் கூறுகிறார். ஒன்றாம் வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கின்றோம். மேலும் பதினோராம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் ஒப்புரவாக்குதலை பெற்றுக்கொண்டோம் என்று கூறுகிறார். ஒப்புரவாக்குதல் என்ற வார்த்தை நாம் ஒப்புரவாகுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியத்தை குறிக்கிறது. நமது சரீர இயல்பு மற்றும் பாவம் நிறைந்த வாழ்க்கையின் மூலம் நாம் சர்வ வல்லமையுள்ள தேவனுடன் போரில் ஈடுபட்டுள்ளோம். அவருடைய நியாயமான நியமங்களுக்கும் தேவைகளுக்கும் நாம் கீழ்ப்படியவில்லை. தேவனுடைய மகிமையை கொண்டு வரும் விதமான வாழ்க்கையை நாம் நடத்தவில்லை. அதனால் நாம் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனால் நமக்கு நீட்டிக்கப்பட்ட ஒப்புரவாக்குதலை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. சிலுவையில் இருந்த இயேசு கிறிஸ்து நமது பாவத்துடனும் கலகத்துடனும் அடையாளம் காணப்பட்டதால் அந்த பாவத்திற்கான தீர்ப்பு அவர் மீது வந்தது. மேலும் அவர் தம்முடைய மரணத்தின் மூலம் நம்முடைய பாவங்களுக்கான முழுமையான மற்றும் இறுதியான அபராதத்தை செலுத்தினார். எனவே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நாம் தேவனோடு ஒப்புரவாக முடியும். ஒப்புரவாகுதலினாலே மன்னிப்புக்கான தேவனின் வாக்குத்தத்தத்தை பெற்று நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டோம் என்று பவுல் கூறுகிறார். ஆகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் இப்போது தேவனோடு சமாதானம் அடைந்திருக்கிறோம். நியாயப்படுத்தப்பட்டது என்ற வார்த்தை ஒரு முக்கியமான சொல். நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டோம் என்றும் அதை விளக்கலாம். ஏனென்றால் நாம் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய மரணத்தையும் நம் சார்பாக நம்பும்போது அவருடைய நீதி நம் விசுவாசத்தின் அடிப்படையில் நமக்கு சுமத்தப்படுகிறது அல்லது நமக்கு கணக்கிடப்படுகிறது. நியாயப்படுத்துதல் என்ற வார்த்தைக்கு தனிப்பட்ட முறையில் நான் மிகவும் விரும்புகிற ஒரு விளக்கம், நான் ஒருபோதும் பாவம் செய்யவில்லை என்பதைப் போல அது அழகாக இருக்கிறது அல்லவா? இயேசு கிறிஸ்துவின் நீதி தேவனால் எனக்கு கணக்கிடப்பட்டால் நான் நீதியுள்ளவனாக இருக்கிறேன். என் சொந்த நீதியால் அல்ல, ஆனால் அவருடைய நீதியால். இயேசு கிறிஸ்துவின் நீதி ஒருபோதும் பாவத்தை அறிந்ததில்லை, குற்றத்தை அறிந்ததில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் அபராதத்தை செலுத்திய ஒரே காரணம் அவர் அதை நம் சார்பாக செலுத்தினார். ஆனால் அவருக்காக செலுத்த எந்த அபராதமும் இல்லை. எனவே நியாயப்படுத்தப்பட்ட வகையில் சிந்தியுங்கள். உங்களுக்கே சொல்லிக்கொள்ளுங்கள், நான் ஒருபோதும் பாவம் செய்யாதது போல நான் நீதிமான். எனக்கு தேவனோடு சமாதானம் இருக்கிறது. தேவன் எனக்கு எதிராக எதையும் வைத்திருக்கவில்லை. நான் விடுவிக்கப்பட்டேன். மன நிம்மதிக்கு அதுவே பெரிய அடிப்படையாகும். இதை நாம் அறிந்தவுடன் தேவன் நம் பக்கத்தில் இருக்கிறார். அது வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்துகிறது. பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே தொடர்ந்து சொல்கிறார், வேத வாக்கியங்களின்படி நான் நீதிமான் என்ற இந்த ஒப்புரவாக்குதலை பெற்ற நமது சார்பாக பேசுகிறார். பவுல் கூறுகிறார், முப்பத்தி ஓராம் வசனம், இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்திலிருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இது ஒரு நல்ல கேள்வி. தேவன் நமக்கு ஆதரவாக இருந்தால் யார் நமக்கு எதிராக இருக்க முடியும்? யாரோ ஒருவர் இவ்விதமாக வெளிப்படுத்தினார். எந்த சூழ்நிலையும் ஒரே மனிதனுடன் தேவன் இருக்கும் இடத்தில் ஒரு பெரும்பான்மை இருக்கிறது. பவுல் தொடர்கிறார், முப்பத்தி ரெண்டாம் வசனம், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஆகவே தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தம்முடைய விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை நமக்கு கொடுக்க தயாராக இருந்ததால் அத்தகைய அன்பு நமக்கு நலமானதை அல்லது நமக்கு தேவையான எதையும் கொடுக்காமல் இருக்காது என்பதை நாம் அறியலாம். தேவன் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார் என்றால் அவர் நமக்கு நல்லது எதுவும் செய்ய மாட்டார். தேவன் நம் பக்கம் இருக்கிறார். அவர் நமக்காக இருக்கிறார். பரலோகத்தின் வளங்கள் நம் வசமாய் இருக்கின்றன. அதுவே மன நிம்மதிக்கு அடிப்படையானது. நாம் தேவனோடு ஒப்புரவாகிவிட்டோம், நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நீதியோடு நாம் நீதிமான்களாக்க கருதப்படுகிறோம் என்பதை விசுவாசத்துடன் உண்மையாக புரிந்து கொண்டால் நான் ஒருபோதும் பாவம் செய்யாதது போல நான் நீதிமானாக்கப்பட்டேன் என்று சொல்லலாம். பின்னர் நமது மன நிம்மதிக்காக தேவனின் முழுமையான நிறைவான ஏற்பாட்டிற்கும் செல்லலாம். இந்த ஏற்பாடு பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் எனக்கு தெரிந்த அளவில் பவுலால் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவர் அங்கு அவர் இவ்வாறாக கூறுகிறார். ஆறாம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்களது சிந்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். குறிப்பிடத்தக்க ஆழமான வார்த்தைகளை கவனியுங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். வெற்றிடத்தின் அபாயத்தை பற்றி நாம் சொன்னதுடன் இது ஒத்துப்போகிறது. நீங்கள் உங்கள் மனதை வெறுமையாக விட முடியாது. ஏனென்றால் நீங்கள் அப்படி செய்தால் சில தீய தாக்கங்களால் அழுத்தம் வரும். நீங்கள் அதை தேவனின் சமாதானத்தால் நிரப்ப வேண்டும். தேவனின் சமாதானம் உங்களை மனதை காக்கும். கிரேக்க வார்த்தையின் அர்த்தம் உங்கள் மனதை காத்து கொள்ளுங்கள், உங்கள் மனதை அடக்கி வைத்திருங்கள். இதனால் எந்த தீய அழுத்தங்களும் அல்லது தேவையான தாக்கங்களும் உங்கள் மனதை அணுக முடியாது. பின்னர் பவுல் அடுத்த வசனத்தை தொடர்கின்றார். எட்டாம் வசனம், கடைசியாக சகோதரரே, இதுதான் முடிவு. உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். சரி, நாம் ஏற்கனவே அழகான வாக்குத்தத்தத்தை பார்த்தோம். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வாக்குத்தத்தத்தை நாம் உரிமை கோருவதற்கு நாம் நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். எனவே இப்போது நிபந்தனைகளை பார்ப்போம். முதல் நிபந்தனை, கவலையை விட்டுவிடுதல். எதற்கும் கவலைப்படாமல் இருங்கள். ஒவ்வொரு முறையும் கவலை உங்கள் மனதில் நகரத் தொடங்கும் போது அதை மறுத்து பதில் சொல்லுங்கள். நான் ஒருபோதும் பாவம் செய்யாது போல நான் நீதிமான். தேவன் எனக்கு எதிராக எதையும் வைத்திருக்கவில்லை. எனக்கு தேவனோடு சமாதானம் இருக்கிறது. தேவன் என் பக்கம் இருக்கின்றார். தேவனின் அனைத்து வளங்களும் எனக்கு கிடைக்கின்றன. நான் கவலைப்பட மறுக்கிறேன். நான் அதை நம்பும்போது கவலைப்படுவது விவேகமானதோ அல்லது தர்க்க ரீதியானதோ அல்ல. எனவே முதல் நிபந்தனை, கவலையை விட்டுவிடுங்கள். இரண்டாவது நிபந்தனை, எல்லாவற்றையும் குறித்து ஜெபியுங்கள். ஒரு பழைய பாடல் இவ்வாறாக சொல்கிறது: ஓ, என்ன நாம் அமைதியை அடிக்கடி இழக்கிறோம்! அட, என்ன தேவையில்லாத வலியை நாம் தாங்கிக் கொள்கிறோம்! இவை அனைத்தும் ஜெபத்தில் எல்லாவற்றையும் தேவனுக்கு எடுத்து செல்லாமல் இருப்பதால் தான். பல சமயங்களில் நாம் ஜெபம் செய்யாததால் மன நிம்மதி கிடைப்பதில்லை. நாம் ஒரு பிரச்சனையில் அல்லது சூழ்நிலையில் சிக்கிக் கொள்கிறோம். நம்முடைய சொந்த வளங்களை கொண்டு அதை கையாள முயற்சிக்கின்றோம். மேலும் நாம் ஜெபித்தவுடன் நமக்கு கிடைக்கும் அவருடைய ஞானம் மற்றும் அவருடைய வளங்களுக்காக நாம் தேவனிடத்தில் திரும்பாமலோ அல்லது அவரிடத்தில் ஜெபிக்காமலோ இருக்கிறோம். மூன்றாவது நிபந்தனை, எப்போதும் நன்றியுடன் இருங்கள். இது முற்றிலும் அவசியமானது. ஜெபித்தால் மட்டும் போதாது, ஸ்தோத்திரத்துடன் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். நன்றியுள்ள இதயம் பொதுவாக அமைதியான இருதயம். ஆனால் நன்றி உணர்வு இல்லாத நபர் உண்மையான நீடித்த அமைதியை அறிய முடியாது. நன்றியில்லாத உணர்வு தேவனின் முழு இயல்புக்கும் எதிரானது. நான்காவது நிபந்தனை, சரியான விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். சரியான விஷயங்கள் என்ன என்பதை பவுல் கூறுகிறார். அவருடைய பட்டியலை மீண்டும் பார்க்கலாம். எவை உண்மையானவைகளோ, ஆனால் அது உண்மையாக மட்டுமே இருந்தால் போதாது. ஏனென்றால் சில விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் அவற்றை பற்றி நாம் சிந்திக்க கூடாது. மனிதர்களின் தவறுகள், தோல்விகள் உண்மையாக இருந்தாலும் வேறு பல தகுதிகள் இருந்தால் அவற்றை பற்றி நாம் சிந்திக்க கூடாது. உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் விரும்புவதில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் உங்களுக்கு உள்ளது. நீங்கள் அதை கேட்டதில் எதிர்மறையானதை கவனம் செலுத்தலாம் அல்லது நல்லதில் உயர்ந்த காரியத்தில் கவனம் செலுத்தலாம். பின்னர் உங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் இருந்தால் பரிசுத்த ஆவியானவரை அழைக்கவும் உங்களுக்கு உதவ நீங்கள் அவரை அழைக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நான் முடிப்பதற்கு முன் இயற்கையிலிருந்து ஒரு எளிய உதாரணத்துடன் இதை நான் விளக்க விரும்புகிறேன். பல நாடுகளில், குறிப்பாக எகிப்து என்று நான் நினைக்கிறேன், இரண்டு வகையான பறவைகள் உள்ளன. கேரியன் அல்லது அழுகிய இறைச்சியை உண்பவை மற்றும் புதிய இறைச்சியை உண்பவை. ஒவ்வொரு பறவையும் அது எது தேவைப்படுகிறதோ அதையே கண்டுபிடிக்கும். நம் மனதிற்கும் அதுவே உண்மையாகும். நாம் நம் மனதிற்கு கேரியனை உணவாக்கலாம் அல்லது புது இறைச்சியை உணவாக்கலாம். நாம் தேடுவதையே கண்டுபிடிப்போம். ஆனால் நீங்கள் நேர்மறையான, நலமான, உயர்வான பக்தி விருத்திக்கு எதுவானவைகளை தேடினால் நீங்கள் அதை காண்பீர்கள். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் அடுத்த வாரம் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். அடுத்த வாரமும் தேவனின் வாக்குத்தத்தங்களின் தேசத்தின் வழியாக நடப்பது என்ற தலைப்புடன் தொடர்கிறேன். யோசுவா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் யோசுவாவை நினைவுபடுத்தினார். சுதந்தரித்துக் கொள்ள வேண்டிய தேசம் இன்னும் மகா விஸ்தாரமாய் இருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் தேசத்தை நாம் ஆராயும் பொழுது இன்று நமக்கு இதுவே உண்மையாகும். அடுத்த வாரம் நான் கையாளும் வாக்குத்தத்தங்கள் சரியான துணையை கண்டுபிடிப்பது மற்றும் பிரச்சனையுள்ள குழந்தையை கையாள்வது உட்பட பல்வேறு நடைமுறை வடிவங்களில் அது ஞானத்துடன் தொடர்புடையதாக இருக்கும்.